Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ஒரு சனிக்கிழமை நைட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. பொதுவாகவே சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒரு ராசியில் அவருடைய சஞ்சாரம் சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த தடவை அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான் சஞ்சாரம் பண்றார். சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள். இங்க பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி புதன் நட்சத்திரம். நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. சனி பகவானுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய ஆளுகையில, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க நீங்க. உங்க நட்சத்திரத்தின் வழியாகவும் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல நீங்க முக்கியமா ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இரண்டு குரு பெயர்ச்சி, இரண்டு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த குழப்பமான மனநிலையை நீக்கி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தைரியம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவர் உருவாக்குவார். இதுதான் நமக்கு ரொம்ப வேணும். எதுக்கெடுத்தாலும் யோசனை, எதுக்கெடுத்தாலும் சிந்தனைகள், தேவையற்ற பயம், தேவையற்ற மனக்குழப்பம், இது அத்தனையும் நீக்கி ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். என்ன நினைக்கிறீங்களோ அது வாழ்க்கையில நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்குவார். உங்களுடைய வேலை முயற்சி மட்டுமே. லைஃப்ல உங்களுக்கான முயற்சிகளை எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த நோக்கத்தை எப்படி நிறைவேற்றுவது, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போறதுங்கிற பிளானிங்கை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான சூழ்நிலையே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. இந்த காலங்களில் யாரோடெல்லாம் நீங்க தொடர்பு கொள்றீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய துறைகளில் நல்ல வருமானம் சம்பாத்தியத்தை உங்களுக்கு சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றங்களை செய்வார். அதோட உறவுகளால் உங்களுக்கு படிப்பினையை உருவாக்குவார். இது அத்தனைக்கும் சனி பகவான் செய்வார். எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இதுவும் அவரால் உண்டு. அது மட்டுமல்ல, நீங்க பெரிய லெவல்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகளை அவர் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். அது மட்டுமே அல்ல, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் வேணான்றவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். எந்த சனி பகவான் திருமணத்தை தடை பண்ணாரே அவரே உங்க வாழ்க்கை நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல நீங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். ஒருவேளை பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது லைஃப் பார்ட்னருக்கும் பொருந்தும். குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம்தான் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கு, வேலை இருக்கு, வருமானம் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு. ஆனாலும் உங்களுடைய வேலையில உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்குமா அப்படின்னா சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கு. அந்த நிலைமைகள்லாம் மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வேலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பெரிய லெவல்ல இருக்கு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை அத்தனையும் சனி பகவான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய பழைய பொருட்களை இருந்தால் கொடுத்துட்டு வித்துட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் முழுவதும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்த நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்பு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உண்டு. நீங்கள் அந்த காலத்தில் ரிசர்ச் பண்ணியிருந்தீங்க, பிஹெச்டி பண்ணியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு.
நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில நீங்க பிறந்திருக்கிறதுனால உங்களுடைய துறைகள்ல தொழில் நல்லா இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா பண்ணுங்க. இந்த காலத்துல இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அதுக்கான கிரக அமைப்புகள் இப்போதைக்கு கொஞ்சம் குறைவு. அது மட்டுமே அல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்குதோ இல்லையோ, கிடைச்ச வேலையில நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரியான மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க. கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்க. அது உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டால் நல்ல டாக்டர் கவனித்து பாருங்க. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, கணவன் மனைவி ரெண்டு பேர்ல பிரிவு, அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம் நஷ்டம் வைத்திய செலவுகள் இருக்கு, அது விஷயத்துல கவனம். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க நவகிரகத்தில் இருக்க சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு பிரதானமா பண்ணுங்க. நீங்க மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.